மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம், தோழமை அமைப்புகளின் கூட்டமைப்பு, சமூக ஜனநாயக கூட்டமைப்பு, திரை கவ திரை கவர்ச்சிக்கு அடிமையாகி
வாழ்க! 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 ஓங்குக! ஓங்குக! திரை கவர்ச்சிக்கு அடிமையாகி
அறிவை இழந்து உயிரை துறக்க
அறிவை இழந்து உரியை துறக்க
உன் வாழ்க்கை என்ன விட்டில் பூச்சியா?
உன் வாழ்க்கை என்ன விட்டில் பூச்சியா?
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு,
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு,
பகுத்தறிவு பகுத்தறிவு விளைந்த மண்ணிலே,
பகுத்தறிவு விளைந்த மண்ணிலே,
பெரியார் பிறந்த பூமியிலே,
பெரியார் பிறந்த பூமியிலே,
ஆனா ஆவண தெரியாதவன்
ஆனா ஆவண தெரியாதவன்
அரசியலுக்கு வர முடியுமா?
அரசியலுக்கு வர முடியுமா?
பெரியார் அண்ணா பாதையிலே
பெரியார் அண்ணா பாதையிலே
பயணிக்காத காரணத்தால்
பயணிக்காத காரணத்தால்
தமிழ்நாடு மாறுவது
தமிழ்நாடு மாறுவது
சரிதானா? சரிதானா?
சரிதானா? சரிதானா?
மகா மக மத்தி வருது
மகா மக ஆட்சி வரது.
சம்பவங்களில் நடந்த துயரம்
சம்பவங்களில் நடந்த துயரம்
அரசியல் கூட்டத்தில் நடக்கலாமா?
அரசியல் கூட்டத்தில் நடக்கலாமா?
அண்ணா இறப்பில் கூடிய கூட்டம்,
அண்ணா இறப்பில் கூடி
கூடிய கூட்டம்,
அண்ணா இறப்பில் கூடிய கூட்டம்,
அண்ணா இறப்பில் கூடிய கூட்டம்,
கோடிக்கும் அதிகமான
கோடிக்கும் அதிகமானோர்
கொள்கை தாக்கத்தில் கூடிய கூட்டம்,
கொள்கை தாக்கத்தில் கூடிய கூட்டம்,
அசம்பாவிதங்கள் நடக்கலையே.
அசம்பாவிதங்கள் நடக்கலையே.
சிறையில் சாதனை நிஜத்தில் வேதனை,
சிறையில் சாதனை நிஜத்தில் வேதனை,
சிறையில் சாதனை நிஜத்தில் வேதனை.
சிறையில் சாதனை நிஜத்தில் வேதனை.
விஜய் போன்ற தற்குறியால்,
விஜய் போன்ற தற்குறியால்,
லும்பன் கூட்டத்தின் அறப்பறையால்,
உளும்பன் கூட்டத்தின் அளப்பறையால்
அப்பாவி உயிர்கள் பறி போவது,
அப்பாவி உயிர்கள் பறி போவது,
அப்பாவி உயிர்கள் பறி போவது
அப்பாவி உயிர்கள் பறி போவது
நடக்கலாமா? நடக்கலாமா?
நடக்கலாமா? நடக்கலாமா?
கச்ச தீவு பிரச்சனையிலே,
லட்சத்தீவு பிரச்சனையிலே,
இலங்கை தமிழர் பிரச்சனையிலே
இலங்கை தமிழர் பிரச்சனையிலே
நுனி புல் மேய்ந்து
நுனிப்புல் மேய்ந்து
உண்மையை மறைத்து
உண்மையை மறைத்து
திமுக மட்டுமே காரணம் என்று
திமுக மட்டுமே காரணம் என்று
பிஜேபி ஆர் எஸ் எஸ் அடிமையாக
பிஜேபி ஆர் எஸ் எஸ் அடிமையாக
செயல்பட்டுக் கொண்டிருக்கும்
செயல்பட்டுக் கொண்டு இருக்கும்
சீமான் விஜய் போன்றோரால்
சீமான் விஜய் போன்றோரால்
ஜிஎஸ்டி பெட்ரோல் விலை
ஜிஎஸ்டி பெட்ரோல் விலை
கார்ப்பரேட் கொள்ளைக்கு எதிராக,
கார்ப்பரேட் கொள்ளைக்கு எதிராக,
விலைவாசி உயர்வுக்கு எதிராக,
விலை வாசி உயர்வுக்கு எதிராக,
மோடி பாசிசத்துக்கு எதிராக
மோடி பாசிசையில்
வாயையும் தேசையும் மூடிக்கொண்டு மூடிக்கொள்வான் பேச மாட்டார்,
மூடிக்கொள்வான் பேச மாட்டான்.
சொல்லாதே சொல்லாதே
செல்லாதே செல்லாதே,
கஞ்சா போதை ஆமீன் போதை,
கஞ்சா போதை ஆபின் போதை,
எல்லாத்தை விட பெரிய போதை
எல்லாத்தையும் விட பெரிய போதை.
விஜய் சீமான் பின்னால் போவது,
விஜய் சீமான் பின்னால் போவது.
கண்ணீருந்தும் குருடராய்,
கண்ணீர் இருந்தும் குருடராய்,
அறிவிருந்தும் மடமையாய்,
அறிவு இருந்தும் அறிவையாய்,
வாழ்ந்து விடாதே வாழ்ந்து விடாதே,
வாழ்ந்து விடாதே வாழ்ந்து விடாதே.
திராவிடத்தால் பகுதி வளர்ச்சி,
திராவிடத்தால் பகுதி வளர்ச்சி,
கம்யூனிசமே முழு வளர்ச்சி,
கம்யூனிசமே முழு வளர்ச்சி.
திராவிடத்தால் பகுதி வளர்ச்சி,
திராவிடத்தால் பகுதி வளர்ச்சி,
கம்யூனிசமே முழு வளர்ச்சி.
கம்யூனிசமே முழு வளர்ச்சி.
மார்க்ஸ் எங்கல்ஸை படிச்சு பாரு,
மார்க்ஸ் எங்கல்ஸை படித்து பாரு.
லெனின் ஸ்டாலின் மாவோவால்
லெனின் ஸ்டாலின் மாவோவால்
சீனா ரஷ்யா சீனா நடைமுறையிலே
ரஷ்ய சீன நடைமுறையிலே
அந்த நாட்டு மக்களோடு
அந்த நாட்டு மக்களோடு
வாழ்க்கை பொருளாதார நிலையிலே
வாழ்க்கை பொருளாதார நிலையிலே
உயர்ந்து நிற்கும் அழகைப்பாரு.
உயர்ந்திருக்கும் அழகை பாரு.
மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நேற்றைய முன்தினம் கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி பிரச்சார கூட்டத்தில் விஜயின் தலைமையின் கீழ் நடந்தது. அந்த கூட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மேல் நெரிசலில் ஈடுபட்டு மிதிப்பட்டு கொடூரமான முறையில் உயிரிழந்துள்ளனர். இந்த கொலைக்கு காரணமானவரை கைது செய்ய வேண்டும் என்று எங்களுடைய முதல் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். ஏனென்றால் பல்வேறு வகையிலே விஜய் அவர்கள் மாநாடு, பேரணி, பொதுக்கூட்டம் என்று நடத்தியிருக்கிறார். கடந்த ரெண்டு ஆண்டுகளாக எல்லா கூட்டங்களிலும் இப்படி ஒரு தவறு நடந்து கொண்டே இருக்கிறது. முதல் கூட்டத்திலே ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். திருச்சியிலே நடந்த பொழுது ஒரு கடுமையான நெருக்கடிகள் சிக்கிக்கொண்டு அரசு மருத்துவமனையிலே சில பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இப்படியெல்லாம் பாடங்கள் கற்று எந்த ஒரு முறையையும் மாற்றிக்கொள்ளாமல் தன்னுடைய தன்னெழுச்சி போக்கின் கீழவே அவர் அரசியல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அரசுகள், நீதிமன்றங்கள் வகுத்து வச்ச திட்டத்தின் அடிப்படையில் கூட அவர் நடத்தவில்லை. இந்த கோர சம்பவத்திற்கு முதன்மையான காரணம் அவருடைய காலம் தாமதம்தான். அரசியல் கூட்டங்களினுடைய கூட்டத்தில் தலைவர்கள் ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கூடுதலாக எடுத்துக்கொள்வார்கள் தாமதத்திற்கு. ஆனால் விஜய் என்பவர் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் என்பதெல்லாம் ஒரு பொறுத்து கொள்ள முடியாதது. காலையில் வரேன் என்று சொல்லுவார், ஆனால் மதியம் வருவார். மதியம் வருவேன் என்று சொல்லுவார், ஆனால் மாலை வருவார். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்காக ஒரு குடிநீர் கூட, ஒரு உபாதைகளுக்கு, இயற்கையினுடைய உபாதைகளுக்காக கூட ஒரு ஏற்பாடு செய்கிறது கிடையாது. அப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை கூட அவர் ஒரு பரிசோதனையோ அதன் மூலம் எதையோ செய்திகளை கூட அறிந்ததில்லை. வருவார், சினிமாவில் நடிப்பதைப் போல பேப்பர்களை எடுத்துக்கொண்டு சார் மோர் சிஎம் இப்படின்னு சொல்லி கேலி கிண்டலோடு பேசி ஒரு இளைஞர்களை ஒரு அரசியல் அற்ற நிலையிலே தான் உருவாக்குவதற்காக இப்படி விஜய் தன்னுடைய நாடகத்தை தமிழக மக்கள் மத்தியிலே தொடங்கியிருக்கிறார். இது அவருக்கான புரோகிராம் அல்ல, இது யாரோ அவரால் இயக்கப்பட்ட ஒரு புரோகிராம். அதன் அடிப்படையில் அவர் நடக்கிறார். அந்த வகையிலே தமிழகத்தை பல்வேறு மாநிலங்களைப் போல, குறிப்பாக சங்கிகளுடைய மாநில மாநிலங்களைப் போல தமிழகத்தையும் ஆக்கலாம் என்று நினைக்கிறார். ஒருபோதும் நடக்காது. அந்த அடிப்படையிலே இந்த கொலைக்கு காரணமான ச சங்கியினுடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, விஜயினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, கொலை வழக்கில் பதிவு செய்ய வேண்டும். அவர் கட்சி ஒரு முறையற்ற கட்சி, அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியாரிடம் அவருக்கு அரசியல் தேர்தல் பொறுப்புகளும் அவரிடம் இருக்கிறது. ஆகையினால் கலைப்பதற்கான நாங்கள் மனுவையும் அளிக்க உள்ளோம். இழந்த குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், அது அரசு கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு வகையிலே கோரிக்கை வைக்கிறார்கள். அது தவறு. அரசை விட இவர்தான் முழு பொறுப்பாளர். இவர் ரசிகர்களிடம் இருந்த பெற்ற பணமே பல்லாயிரம் கோடிகள் அவரிடம் இருக்கிறது. அதனால் தலைக்கு ஒரு கோடி கொடுப்பதனால் இவருக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்பட்டுடாது. அந்த வகையில் இவர் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐம்பது லட்சம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாகவும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாகவும் மற்ற எங்களுடைய தோழ அமைப்புகளின் சார்பாகவும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தோழர் ஜீவா அவர்கள்.
கரூரில் நாற்பத்தி ரெண்டு உயிர்களை பறித்த படுகொலை நடத்திய தவெகவுடைய தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை கொலை வழக்கில் பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கட்சியுடைய பதிவு ரத்து செய்யப்படணும், அந்த கட்சி தடை செய்யப்படணும். அது மட்டுமல்ல, உயிரிழந்த குடும்பத்துக்கு நிவாரணம் என்கிற வகையில் அந்த நிவாரணத்தை விஜய் ரசிகர்களிடமிருந்து கொள்ளையடித்து சேர்த்த அந்த சொத்தை பறிமுதல் செய்து பறிமுதல் செய்யப்பட்ட தொகையை கொண்டு நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த மூன்று கோரிக்கையையும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதையே மனுவாக்கி மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். ஏனென்றால் அவரும் தேர்தல் அலுவலர் என்கிற வகையில் அதன் மீது பரிந்துரைப்பதற்கான அதிகாரம் கொண்டவர் என்கிற வகையில் அந்த மனுவை அளிச்சிருக்கோம். அந்த வகையில் அது நடவடிக்கை எடுக்கப்படணும். நடவடிக்கையை அழுத்தம் கொடுக்கின்ற வகையில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்துவோம்.